இந்த இங்கிலீஷ் மீடியம் குழந்தைகளுக்கு ஒரு கதை இருக்கு. எனக்கு ஒரு பெரிய டவுட்டுங்க, பல நேரங்கள் எனக்கு டவுட்டு. சில பேர் சில முன்முடிவுகளோடு சொல்லிடுறாங்களா, அது நீதி கதையாயிடுது. சில சில கற்பிதங்களை சொல்லி கொடுத்துட்றாங்க. அதுல மாதிரி ஒரு கற்பிதம் தான் ஆம பூந்த வீடும் ஆமினா. எனக்கு ஒரு பயங்க, யாருங்க இந்த ஆமினா, நம்ம வீட்டு புள்ள பேரா இருக்குது, அது போய் எந்த வீட்டுல போய் நுழைஞ்சு கேட்டுச்சுன்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு தேடுப்பேனா, அது ஆமினா கிடையாது, அமீனா. அது வந்து ஏதோ நீதிமன்றத்துல இருந்து வீட்டுல இருந்து என்க்ரோச் பண்ணி இருக்கிறவங்களை தூக்கி வெளியில போடுறவங்களுக்கான பேரா. அதுக்கு அந்த மாதிரி பொம்பளை பிள்ளை பேரையா வைப்பாங்க. அதே மாதிரி இந்த ஆமை, பாவங்க இந்த ஆமை. நான் வந்து ஹாங்காங் போயிருந்தபோது மக்காவு போறேன், ஆமை வந்து அந்த வீட்டுக்குள்ள வாசல்ல நின்னு வா வான்னு உள்ள கூப்பிடுறாங்க. நம்ம வீட்டுல அது வரக்கூடாது வரக்கூடாதுன்னு சொல்றாங்க. இது வரைக்கும் நான் இங்க எல்லாருக்கிட்டையும் கேட்கிறேன், எல்லாருக்கும் தெரியும்ல இந்த பழமொழி, ஆமை இந்த வீடு விளங்காதுன்னு. உங்க வீட்டுக்கு என்னைக்காவது ஆமை வந்திருக்கா? ஆமினா வந்திருக்குதான் அவர் வீட்டுக்கு. ஆனா என்னன்னு தெரியல, ஆமினா வந்தவங்க தான் உருப்படாம போறாங்களே தவிர ஆமினா ஒழுங்காதான் இருக்குது. யோசிச்சு பாக்குறேன், இந்த ஆமை இருக்குல்ல, உண்மையிலேயே சூப்பர் மேட்டருங்க ஆமை. வீட்டுக்கு வராதுன்னு சொல்றதும் அதுக்கு தெரியாது, வீட்டுக்கு வான்னு சொல்றதும் அதுக்கு தெரியாது. அப்படிதானே? இப்ப பாம்பு சில பேருக்கு சாத்தான், சில பேருக்கு சாமி. தன்னை சாத்தானும் சாமினும் சொல்லிட்டு இருக்குதுங்க இதுங்கெல்லாம். அதுக்கு தெரியுமா? பாம்புக்கு தெரியுமா? நாம தான் கற்பிதங்கள். நம் கற்பிதங்களுக்கு மேல் நாம் ஏறிக்கொண்டு அடுத்த தலைமுறைக்கும் அதை கட்டமைத்துக் கொண்டே தருகிறோம். அதான் தந்தை பெரியார் சொல்ற, நான் ஒரு சிந்தனையை சொல்கிறேன், அந்த சிந்தனையை வெட்டி துண்டாக்குகின்ற அடுத்த தலைமுறை எனக்கு முன்னால் வந்தால் நான் உடனடியாக என்னுடைய கருத்தை மாற்றிக்கொள்ள தயாராக இருக்கிறேன்னு சொன்ன தலைமை தந்தை பெரியார். அதான் தமிழர்களுடைய பண்பாடு. அப்பன் தோண்டிய கிணறு என்பதற்காக உப்பு தண்ணீரை குடிப்பதில்லை நாம். ஏன் எதற்கு என்று கேட்பதனால் தான் இவ்வளவு பெரிய அரங்கிலே சிந்தனை பூர்வமாக இந்த சொற்போர் நடந்து கொண்டிருக்கிறது. கருத்துக்களுக்கு இடம் உண்டு இந்த தேசத்தில். பாருங்க, அந்த ஆமையை பத்தி தெரிஞ்சுக்கிட்டா, ஆமை 600 வருஷம் வாழுதுங்க. நாமெல்லாம் 80 85 தான். அது 600 வருஷம், 5 தலைமுறை பாக்குது. பிரமாதமான விஷயம். கடல்ல அது நீந்திர பயண தூரம், அது வாழும் காலத்தில் அது ஒரு 10 வருஷம் வாழ்தா, அது 10 வருஷம் வாழும்போது 10 வருஷம் இன்னொரு ஒரு மீனோ எதுவோ வாழ்தா, அது திமிங்கலமாவே இருக்கட்டும். 2 பேர்ல அதிக கிலோமீட்டர் பயணம் செய்வது ஆமை.
நம்ம ஸ்லோ ஸ்லோன்றோம். அதிக கிலோமீட்டர் பயணம் செய்த ஆமை எங்க நாம அது அது வயிற்றுல அதுக்கு முட்டை வந்துருச்சுன்னா முட்டை இடுறதுக்கான இடம் அது சிட்னில இருந்தாலும் அது கன்னியாகுமரிக்கு 45 நாள்ல வந்துரும். அது எப்படி அவ்வளவு ஃபாஸ்டா டிராவல் பண்ணுதுன்னா, சூப்பர் மேட்டர் தெரிஞ்சது இளைஞர்களுக்கு செய்தி, அது தானாக நீந்துவதில்லை, கீழே நீரோட்டங்கள் ஓடும், வேகமாக ஓடுகின்ற நீரோட்டங்களோடு அது தன்னை இணைத்துக் கொள்கிறது. Winning strategy. அப்படி போகும் பொழுது திசை மாறினால் திசையோடு வேகமா போகுதுன்னு போகாது, கழண்டு நின்னு வெயிட் பண்ணும். தன் திசைக்கு போகக்கூடிய இன்னொரு நீரோட்டம் வந்தால் அதில் தன்னை இணைத்துக் கொள்ளும். அதனால்தான் தமிழர்கள் கடலாடிகள் திசை அறிவு மிக்க ஆமையை தன்னுடைய வழிகாட்டியாக தொலைநோக்கு கருவியை அந்த கடலுக்குள் விட்டு அதை அவர்கள் பின்தொடர்ந்தார்கள் என்று தமிழ் மரபு சார்ந்த ஆய்வு நூல்கள் சொல்கின்றன. இவ்வளவு விஷயம் இருக்கே. இப்ப இந்த இந்த நம்ம வந்து கற்பிதங்களால் நிறைக்க வைக்கப்பட்டிருக்கிறோம். கள்ளனை நம்பினாலும் குள்ளனை நம்ப கூடாது. ஏன் நம்ப கூடாது? என் உயரமா இருக்கிறவன் எல்லாம் நல்லவனா? எங்க அம்மா கேட்டுச்சு, 6 மணிக்கு மேல வாசல்ல நிக்காத, நின்னா கன்னத்துல பரு வரும். ஏன் குர்காவுக்கு வர்றதில்லை? ஏன் என்ற கேள்வி கேட்காமல் வாழ்க்கை இல்லை. சாதனையாளர்கள் ஏன் என்ற கேள்வி கேட்கிறார்கள். கல்வியாளர் நான் சொல்லுகிறேன், குழந்தைகளே, இளைஞர்களே, பெண்களே, பதில் சொல்வதற்கு பெயர் அல்ல கல்வி, கேள்வி கேட்பதற்கு பெயர் தான் கல்வி. Raise questions. ஏன் இப்படி இருக்கு, ஏன் இப்படி இருக்கக்கூடாது? பேண்டமிக், பியூபானிக் பேண்டமிக்ல ஏன் இப்படி இருக்கக்கூடாதுன்னு கேட்டான் ஐசக் நியூட்டன். அவன் கண்டுபிடிச்சதுதான் கிராவிட்டி லா. அதான் அந்த பியூபானிக் பேண்டமிக்ல குவாரண்டைன் அவன் இருக்கும் பொழுது கண்டுபிடித்த லா, ஃபார்முலா. எதையும் அடுத்த பக்கத்துக்கு பாருங்க, இப்படி சொல்லிவிட்டு போகிறேன். Know to read in between lines, know to read in between words. Kotravai எழுதிய ஜெயமோகன் தன் முன்னுரையில் எழுதுவார், இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்தை எழுதுகின்ற பொழுது அவர் மௌனித்த இடங்களிலிருந்து நான் இந்த நாவலை எழுதியிருக்கிறேன். Silence, silence speaks more. மௌனம் சம்மதம் மட்டுமல்ல, மௌனம் ரௌத்ரம், மௌனம் பேரன்பு, மௌனம் பெருங்கருணை, மௌனம் பெரும் ஆபத்து, மௌனம் கொலை கருவி. மௌனத்திற்கு இவ்வளவு அர்த்தம் உண்டு. எவனோ ஒருத்தன் சொல்லிட்டு போயிட்டான் மௌனம் சம்மதம். யார் சொன்னது மௌனம் சம்மதம்? இன்னொரு ஒரு விஷயம், கம்பன் சொன்னான், கடன் பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் இலங்கை. நானும் 12,000 பாட்டம் படிச்சிருக்கேன், ஒத்த வரி அதுல இல்ல அப்படி. ஆனா அவன் சொல்லல, யாரோ ஒருத்தர் போகிற போகல பேச்சுல சொல்லிட்டு போயிருது.
அதை உடனே அடுத்தவர்கள் பிடித்துக் கொள்வது மொழி அரசியல். சிந்தனையை எப்படி நீங்கள் செலுத்த வேண்டும் என்பதற்காக சொல்லுகிறேன். இந்த குழந்தைகள் இங்கிலீஷ் மீடியத்துல படிச்ச குழந்தைகளுக்கு கிராஸ் ஹாப்பர் கதை தெரியுமா பாப்பா உனக்கு? கிராஸ் ஹாப்பர் கான்வென்ட்ல படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா சொல்லி கொடுத்திருப்பாங்க. அதேதான் மொழிபெயர்ப்பை கேட்கவில்லை நண்பா. அதுக்கு ஒரு கதை இருக்குது. நீங்கெல்லாம் 90க்கு முன்னால பிறந்தவங்க, அதனால உங்களுக்கு தெரியாது. ஒரு வெட்டுக்கிளி இருந்துச்சான். அந்த கதையை சொல்றேன் கேட்டுக்கங்க. உங்களுக்கு ஏதேனும் என்னுடைய சிந்தனையில் விருப்பம் இருந்தா அக்னாலேஜ் பண்ணுங்க. நான் சாதனைகள் சாத்தியம் என்கின்ற சித்தாந்தத்தில் நம்பிக்கை கொண்டவள். எனக்கு இது வராது, எனக்கு இது தெரியாது. நோ, தெரியாதுன்னா வருத்தப்படாத, வராதுன்னா வருத்தப்படும். வராதுன்னு ஒண்ணும் கிடையாது இந்த உலகத்துல. தெரியாதுன்னு 1000 விஷயங்கள் இருக்கு. எனக்கு தான் லாரி ஓட்ட தெரியாது, வராதுன்னு சொல்லுங்களேன், 2 நாள்ல கத்துக்குவேன். அதெல்லாம் கிடையாது. தெரியாது, தெரியாத எவ்வளவோ விஷயம் இருக்கும். கொழுக்கட்டை செய்ய தெரியாது, என்ன பண்றது? கத்துக்கலாம்ல, கத்துக்கலாங்க. வராதுன்ற ஒரு விஷயம் இந்த உலகத்துல கிடையாது. பாருங்க, ஒரு வெட்டுக்கிளி இருந்துச்சு. இதோட நிறுத்துறாங்க கதையை. நான் அந்த கதையை ப்ரொலாங் பண்றேன், காக்கா கதை மாதிரி ப்ரொலாங் பண்றேன். எப்படி பாருங்க, ஒரு வெட்டுக்கிளி இருந்துச்சு. அது ஏதோ ஒரு மியூசிக் வாசிக்கும், போவும், இலைய சாப்பிடும், மறுபடியும் அந்த மியூசிக் வாசி, இப்படியே இருந்துட்டே இருந்தது. மழை காலம் வந்துருச்சு. அதுக்கு இலைய சாப்பிட முடியல, பசி நடுங்கிட்டு வெறும் வாசிக்கிட்டே இருக்குது. என்ன பண்றதுன்னு தெரியல. அதனுடைய ஃப்ரெண்டு ஒண்ணு எறும்பு. அந்த எறும்பு கிட்ட போய் கேட்டுச்சு. இது வந்து இங்கிலீஷ் கதை. எறும்பு கிட்ட போய் கேட்டுச்சு, எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு ஏதாவது சாப்பாடு கொடு. என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரமா? எதையும் சேர்த்து வைக்கலையா? இல்ல. சேர்த்து வைக்கிற நேரத்துல என்ன பண்ணிட்டு இருந்த? நான் ஒன்னும் சேர்த்து வைக்கல. இந்த இதை வாசிட்டு இருந்தியா? கூட மரியாதையா அந்த இசைக்கருவியை கொடு, உனக்கு சரியா வளர்க்கல உன்னை. சரி, கியூல நில்லு கூட நின்னு வா என் கூட. எங்க? தோ அங்க இருக்குது வயல், அங்கிருந்து போய் நிறைய அரிசி கொண்டு வருவோம். 100 அரிசியாவது ஒவ்வொரு தரம் கொண்டு வருவோம். கொண்டு வந்தா 10 அரிசி ராணி தருவா. டெய்லி 10 அரிசி சாப்பிடலாம். ஓகே, 10 நாள் வேலை செய்துங்க. யாரு? நம்ம வெட்டுக்கிளி. அந்த வெட்டுக்கிளிக்கு அது பழகி போனது. உழைப்பு என்றால் என்ன என்று தெரிந்து கொண்டது என்று கதையை முடித்தார்கள். பர்வீன் சுல்தானா கதையை அங்கிருந்து தொடங்குகிறேன். வெட்டுக்கிளி யோசிக்குது, டெய்லி இந்த மாதிரி கியூ கட்டி போய் 100 சம்பாரிச்சு 10 திங்குனா நான் எறும்பால்ல பிறந்திருக்கணும்.
நான் ஏன் வெட்டுக்கிளியா பிறந்தேன்? எனக்கு எதுக்கு கிட்டார் வாசிக்க தெரியணும்? அப்ப நான் வேற எதுக்காக பிறந்திருக்கேன்? இது எனக்கு பிடிக்கல. பிடிக்காத விஷயத்த நான் பண்ண மாட்டேன். பசியால சாவேனே தவிர பிடிக்காத விஷயத்தை செய்யவே மாட்டேன். நேரா போய் எறும்பு, டேய், எறும்பு போய்க்கோ, என்ன நான் போறேன். ஏன் எனக்கு பிடிக்கல? பிடிக்கலையா? பசிச்சா செத்து போய், செத்து போனா போறேன். மரியாதையா என் கிட்டார கொடு, போயிடு. இனிமேல் வந்த பிச்சை எடுத்துக்கிட்டு சாவடிச்சிடும், போயிடு. உன் மூஞ்சிய கூட பார்க்க மாட்டேன், போ. நேரா போய் மரத்து மேல உட்காந்துச்சு. இப்ப நான் தான் அந்த வெட்டுக்கிளி. வாசிக்குது, வாசிக்குது, பசிக்குது, போய் ஒரு இலையை சாப்பிடுது, வாசிக்குது. சோகமா வாசி, திடீர்னு யோசிக்குது, சந்தோஷமா தானே இருக்கும், விடுதலை வந்துட்டோமே. வேகமா வாசி, வேகமா வாசி. கீழே பார்த்தா அந்த எறும்புகள் போயிட்டு இருக்கு. ஐயோ, 10 நாளைக்கு முன்னால இப்படிதான் நானும் போயிட்டு இருந்தேன் அப்படின்னு அதை பார்த்துட்டு வாசிட்டே இருக்குதா. திடீர்னு நின்னு பார்த்துச்சா எறும்பு ஸ்லோவா போகுது. எதுக்கு ஸ்லோவா போகுது? மறுபடியும் வாசிக்குது, ஃபாஸ்டா போகுது. வாசிக்கிறதை நிறுத்துது, ஸ்லோவா போகுது. சூப்பரு. கீழே இறங்கி வந்து ஒரு எறும்பை கூப்பிட்டுச்சு. நான் நல்லா வாசிக்கிறேன்னா, நான் தான் வாசிச்சிட்டு இருந்தேன், சூப்பரா வாசிக்கிறேன். நான் வாசிச்சா என்ன நடக்குது? உற்சாகமா இருக்கு. அப்படியா? எவ்வளவு சம்பாதிக்கிற ஒரு நாளைக்கு? 10. எனக்கு ஒண்ணு தரியா, உனக்காக வாசிக்கிறேன். ஓ எஸ், ஒண்ணும் பிரச்சனையே இல்லை, தரேன். என்னுடைய உடல் உழைப்புக்கு என் களைப்பு நீங்குவதற்காக நீ பாடினால், நீ வந்து இசைக்கருவி இசைத்தால் அதுக்கு 1 ரூபாய் கூலி தானே தரேன் அப்படின்னுச்சு. அந்த மாதிரி 10,000 எறும்போடு பேச்சுவார்த்தையை முடித்தது வெட்டுக்கிளி. கியூல போனது 10 சம்பாதிக்க, தான் இஷ்டப்பட்ட வேலையை செய்து கொண்டு 10,000 சம்பாதித்த வெட்டுக்கிளி போல் என் குழந்தைகளே இருங்கள், ஆமையை போல் என் குழந்தைகளே இருங்கள். பல நேரங்களில் நாம் யாரோ ஒருவர் சிந்தித்த சிந்தனையின் மீது வாழும் காரணத்தினால் நமக்கு என்று இருக்கக்கூடிய மிகப்பெரிய பேரருளாம் இந்த வாழ்க்கையின் ரகசியத்தை நாம் தெரிந்து கொள்வதில்லை. வாழ்க்கையின் ரகசியத்தை அவ்வளவு சீக்கிரமாக யாரும் சொல்லிவிடுவதும் இல்லை. நான் யோசித்து பார்க்கிறேன், இந்த 8 நாட்களில் எத்தனையோ பேருடைய பேச்சு உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னால் வந்துட்டு போயிருக்கு. நான் 2 பேரை பற்றி மட்டும் சொல்லிட்டு நான் இந்த நிமிஷத்துல முடிக்கிறேன். இப்ப வேர்ல்ட் கப் நடந்ததுல்ல, ஜெயிச்சது யார்? ஜெயிச்சா? ஜெயிச்சாங்களா? யார் கேப்டன்? சூப்பர், அப்டேட்டடா இருக்கிறீங்க. ஃபர்ஸ்ட் மேட்ச் மெஸ்ஸி தோத்தானா இல்லையா? யாரோட? சவுதி அரேபியாவோட. சவுதி அரேபியாவுக்கும் கால்பந்துக்கும் தொடர்பே இல்லை. கேவலமா தோத்தாங்க எல்லாரும். மெஸ்ஸி என்ன சொன்னாங்க? Who is Messi, who is Messi, who is மெஸ்ஸின்னு கேட்டாங்களா?
முதலில் உலகம் உன்னை தோற்கடிக்கும். மெஸ்ஸிக்கு தோல்வி ஒன்றும் புதுசு இல்ல, 4 வேர்ல்ட் கப்ல தோத்திருக்கான். ஆனாலும் மெஸ்ஸியை நான் பாராட்டுகிறேன். தோற்றாலும் அந்த ஜெயிக்கிறேங்கிற அந்த ஒரு கப் இருக்குல்ல, அதை எட்டுவது வரைக்கும் நான் ஓய மாட்டேன் என்று சொல்லுகின்ற மெஸ்ஸி நம் எல்லோருக்கும் ஒரு நல்ல எடுத்துக்காட்டு. ஜெயிச்சாங்க அவன் கடைசியா. அவன் முத்தமிட்டு இருக்கிறான் அந்த வேர்ல்ட் கப்பை. முத்தம் அவன் தான் போட்டான் எல்லா கோலையும். முத்தமிட்டு இருக்கிற இந்த பெனால்டி ரவுண்ட்ல அவன் பண்ண விஷயங்கள், அந்த வேர்ல்ட் கப் அவன் முத்தமிட்ட அந்த போட்டோ தான் இன்ஸ்டாகிராம்ல ரொம்ப ஃபேமஸ். அவன் எத்தனையோ வேர்ல்ட் கப்ல அவன் the best player award வாங்கியிருக்கான். ஆனால் தன் நாடு ஜெயித்த பொழுது அவன் அடைந்த சந்தோஷத்தின் எல்லை எப்படி தெரியுமா காட்டினாங்க? அவன் அந்த கப்பை வச்சுட்டு தூங்கிட்டாங்க பெட்ல. அப்படி ஒரு காட்சி வந்தது. மெஸ்ஸி எப்போ பார்த்தாலும் பேட் கர்ஸ்ட் பிளேயர் அப்படின்ற ஒரு பெயர் பெற்றவன். அவன் 18வது அந்த 2018ல அவன் ரிட்டையர்மெண்ட்டுக்கும் கொடுத்துட்டான். இருந்தாலும் அந்த நாடு அவனை பிடித்து கேட்ட காரணத்தினால் வந்து அந்த கப்பை தன்னுடைய நாட்டுக்கு கொண்டு போய் கொடுத்தான் பாருங்களேன். மெஸ்ஸிய பாத்துக்கோங்க. சும்மா அவனுடைய ஜெர்கின அந்த ஜெர்சியை போட்டுக்கிட்டு பின்னால 10ன்னு எழுதுறது இல்லை, அது இல்ல ஃபாலோ அப்ங்கிறது. ஃபாலோ அப்ங்கிறது வேற. ஃபாலோ அப்ங்கிறது அவனுடைய ஆட்டிடியூட பாருங்க. இன்னொரு ஒருத்தனை சொல்றேன், இதே மாதிரி ரெண்டு பேரும் ரைவல்ஸ். அவன் ஜெயிக்கவே இல்லை. போர்ச்சுகல்ல சார்ந்தவன் ரொனால்டோ. அவன் நம்பர் 7. அவனுக்கு என்ன அவமானம் நடந்தது தெரியுமா? மொராக்கோட அவன் தோத்தான், அந்த நாடு தோத்தது. இந்த 11 பேர்ல அவன் இல்லைங்க பிளேயரா. எவ்வளவு பெரிய ஒரு மெஸ்ஸிக்கு இணையா இருக்கிற ஒரு ஆளுங்க, அவனை விளையாடவே விடல, தோத்தான். ஆனா நான் அவனை எங்க தெரியுமா பாராட்டுறேன்? அந்த வேர்ல்ட் கப் அர்ஜென்டினா ஜெயிச்சிருச்சு, தான் தோத்துட்டாங்க நினைச்ச உடனே அவன் வந்து பிளேன் ஏறி போறாங்க ஸ்பெயின். போயிட்டு அவன் இறங்கி தன்னுடைய இடத்திற்கு போய் அடுத்த நாளே பிராக்டிஸ் ஆரம்பிச்சாங்க. அவன் அங்க நிக்கிறாங்க ரொனால்டோ. ஏன்னா 10 நாள்ல அல்நாசர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நிறுவனம் அவனை சைன் பண்ணியிருக்கு. நான் சொல்றேன், மெஸ்ஸியை விட அதிகம் சம்பாதிக்கிற மிகப்பெரிய பிளேயர் ரொனால்டோ. ரொனால்டோவை பற்றி மெஸ்ஸி சொல்றான். மெஸ்ஸியோடைய பிள்ளை, ரொனால்டோவுடைய பிள்ளை மெஸ்ஸியை பார்த்து வளர்றான். ரெண்டு பேருமே அவ்வளவு திக் ஃப்ரெண்ட்ஸா இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் ரைவல். ஒரு ஸ்போர்ட்ஸ்னா என்ன, ஒரு நாகரிகம்னா என்னன்றதை நம்ம மெஸ்ஸி கிட்டையும் ரொனால்டோ கிட்டையும் தெரிஞ்சுக்கணுங்க. மெஸ்ஸி கிட்ட கேக்குறாங்க, யார் இந்த உலகத்திலேயே உன்னை கவர்ந்த பிரமாதமான ஒரு பிளேயர்? கேட்டுட்டு இன்டர்வியூர் கேட்டான், தயவு செய்து உங்க பேரை சொல்லிடாதீங்க.
உடனே ஒரு 10 பேரை சொன்னான், அதுல ரொனால்டோ பேர் இல்ல. கடைசியா கேட்டான், நீங்க ரொனால்டோ பேரை சொல்லுவீங்கன்னு நான் எதிர்பார்த்தேன், நீங்க கரெக்டா அவர் பேரை சொல்லாம கடந்து போயிட்டீங்கன்ன உடனே மெஸ்ஸி தந்த பதில் என்ன தெரியுமா? The best player சொன்ன உடனே என்னை பற்றி நான் சொல்லக்கூடாது என்பதனால் நான் என்னோடு அவனையும் சேர்த்து அழைத்துக் கொண்டு போய்விட்டேன் என்று சொன்னார். ஜெயிக்கிறதுனா அப்படி இருக்கணுங்க. ஜெயிக்கிறதுங்கிறது வெறி கிடையாது, சாதனைங்கிறது வெறி கிடையாது. நம்முடைய வெற்றியில் அடுத்தவனுடைய தோல்வியே இல்லை என்ற அளவிற்கு நம்முடைய வெற்றியை அனைவரும் கொண்டாட வேண்டும். இப்படி சொல்லி நான் நிறைவு செய்கிறேன். சிகரம் என்பது மிக உயரம். சிகரத்தின் உயரத்தை தொடுவது என்பது ஒரு கலை, ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம். நான் உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். சிகரம் தொட்ட மனிதர்கள் யார் தெரியுமா? யாரோ ஒருவர் தொட்ட சிகரத்தை தொட்டவர்கள் இல்லை சிகரம் தொட்ட மனிதர்கள். தன் உயரத்தின் எல்லையை தொட்டவர்கள் தான் சிகரத்தை தொட்டவர்கள். வாருங்கள், நம் உயரத்தின் எல்லையை தொடுவோம், சாதனைகளை படைப்போம். வாய்ப்புக்கு மகிழ்ச்சி. வணக்கம்.